ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. எஸ்பெஷலி குங்குலியம் வெண்ணெய் வந்து பையனுக்கு, எனக்கு, அம்மாக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தது. ரொம்ப அரிப்பா இருந்தது அம்மாக்கு, ரொம்ப தடிப்பு, ஏதோ அலர்ஜி சாப்பிட்டோன்னே அலர்ஜி. குங்குலியம் வெண்ணெய் போட்டோன்னே அப்படியே காமா இருந்தது. என் பையனுக்கு நிறைய எக்ஸிமா மாதிரி ஒரு பேட்சா ஒரு மாதிரி வெள்ளையா இருந்தது. சித்தர்வனத்துலயும் வந்து இதுதான் ஆன்லைன்ல எடுத்துட்டு இருந்தேன். பட் குங்குலியம் வெண்ணெய் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு, எனக்குமே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. எனக்கு பூண்டு தேன் வந்து அசாத்தியமா இருந்தது. அது ஓ இவ்ளோ எண்ணெய் இருக்குமா, இவ்ளோ பூண்டுல அவ்வளோ இது எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப அசாத்தியமா இருந்தது. எஸ்பெஷலி எனக்கு குங்குலியம் எண்ணெய் வந்து என் பையனுக்கு ஏன்னா என்ன போட்டாலும் இந்த குங்குலியம் எண்ணெய் அந்த எக்ஸிமா அந்த மாதிரி ஒயிட் பேட்சா இருந்தது, அது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மறையறது வந்து எனக்கே தெரியுது. அதுவும் போட்ட உடனே ஒண்ணுமே தெரியல எனக்கு. அஷ்டச்சூரணம் அதெல்லாம் வந்து ஓ எனக்கு அஷ்டச்சூரணம் கூட ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கு, இந்த மாதிரி நான் வந்து கடையில வாங்கினதே இல்லை அப்படின்னாங்க. நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சு தெரிய முடிஞ்சது, தெரிஞ்சுக்கவும் முடிஞ்சது. ரொம்ப பெரிய பெரிய விஷயம் எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா சொல்லி கொடுத்துட்டீங்க எங்களுக்கு. ரொம்ப thanks. Especially எனக்கு அந்த நாடி ரொம்ப எஃபெக்டிவா இருந்தது.